أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 8 வசனங்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். 9வது வசனத்தினுடைய தர்ஜுமாவையும் 10வது வசனத்துடைய தர்ஜுமாவையும் நாம் பார்த்திருந்தோம். அல்லாஹு தாலா அதில் மிக அழகான மிக நேர்த்தியான ஒரு ஒழுக்கத்தை நம்முடைய சமூகத்திற்கு அல்லாஹ் கற்றுத்தருகின்றான். இரண்டு சமூகங்கள், முஃமின்களிலிருந்தும் இரண்டு சமூகங்கள் சண்டையிட்டு கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள். ஒருவேளை ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது எல்லை மீறினால், வரம்பு மீறினால், அப்போது எல்லை மீறக்கூடிய அந்த சாராரிடத்திலே நீங்கள் போர் தொடுங்கள். எதுவரை அல்லாஹினுடைய கட்டளையின் பக்கம் அவர்கள் திரும்பி வரும் வரைக்கும் அவர்களிடத்திலே நீங்கள் போர் தொடுங்கள். ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹு, ஒருவேளை அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையின் பக்கம் இணங்கி திரும்பி வந்துவிட்டால் அவர்களிடத்திலே சமரசமாக நடந்து கொள்ளுங்கள், நீதத்தை நிலைநாட்டுங்கள், நீதத்தை கொண்டு அவர்களுக்கு மத்தியில் சமரசம் செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா நீதத்தோடு நடப்பவர்களை, நீதிவான்களை நேசிக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லிய இந்த 9வது வசனத்தை நாம் பார்த்திருந்தோம். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு ஒரு சம்பவத்தையும் ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்தும் பேசினார்கள், அவ்வப்போது தனது பேரரை பார்த்தும் பார்த்தும் பேசி கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் திடீரென்று நபி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா என் பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலம் இரண்டு மிகப்பெரிய முஸ்லிம் சமூகத்திற்கு இடையில் சீர்திருத்தத்தை, சமரசத்தை, சமாதானத்தை ஏற்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சயுஸ்லிஹுல்லாஹு பிஹி பைன ஃபிஅத்தைனி அலீமத்தைனி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களினின்றும் மிகப்பெரிய இரண்டு வகுப்பார்களுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா இவரை கொண்டு, என் பேரரை கொண்டு அல்லாஹு தாலா சமரசத்தை ஏற்படுத்துவான் என்று சொன்ன இந்த ஹதீஸ் அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் 2704வது ஹதீஸாகவும் 3746வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்புக்கு தோதுவாகவே அதே போன்று பிற்காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வகுப்பாருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வகுப்பாருக்கும் இடையில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமரசம் செய்து வைத்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களின் மூலமாகத்தான் சமாதானத்தை ஏற்படுத்தினான் என்ற அந்த சம்பவத்தை ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். ஹிஜ்ரி 35இல் அலி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்து மூன்றாம் ஹலீஃபா கொல்லப்பட்டதற்கு பின்னால் ஹிஜ்ரி 35இல் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்ததற்கு பின்னால் ஒருமனதாக மக்களால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்காம் ஹலீஃபாவாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் அழகான முறையில் எல்லாமுமே சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு குழு மட்டும் கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறது. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கு யார் காரணமோ அவர்களை நாங்கள் பழிவாங்க வேண்டும். ஒரு ஹலீஃபா கொல்லப்பட்டிருக்கிறார், இது சாதாரணமாக நடந்து கடந்து செல்ல வேண்டிய விஷயம் அல்ல, இதற்கு நாங்கள் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு குழு கிளம்புகின்றது. இந்த குழுவில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த குழுவில் அடங்குவார்கள். இப்படி ஒரு பக்கமாக கிளர்ச்சி நடக்கக்கூடிய நேரத்தில் இது மிகுதியாகி இந்த கருத்து வேறுபாடுகள் அதிகமாக மாறி ஹிஜ்ரி 36இல் ஜமல் சண்டை நடக்கிறது. இரு வகுப்பார்களுக்கிடையில் ஜமல் என்ற யுத்தமே நடக்கிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்பட 13,000 பேர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அன்றைய தினத்தில் கொல்லப்பட்டார்கள். அதே சண்டையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒட்டகமும் இறந்து போனது. பின்பு இது அப்படியே காலம் கடந்து இதே கருத்து வேறுபாடில் சென்ற நிலையில் ஹிஜ்ரி 37இல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நேரெதிராக சண்டைகள் நடந்தது. இந்த சண்டைக்கு பேர்தான் வரலாற்றில் சிஃபீன் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சிஃபீன் யுத்தம் பல நாட்கள், பல நேரங்கள், பல காலங்கள் கடந்து சென்ற நிலையில் இது நீடித்து கொண்டே இருந்தது. இறுதியில் இரு வகுப்பாருக்கும் இடையில் சமாதானமும் ஆனது.
பின்பு ஹிஜ்ரி 40 5 வருஷம் நடக்குது பாருங்க. இந்த கருத்து வேறுபாடு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு அலி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்ததிலிருந்து ஹிஜ்ரி 35 ஹிஜ்ரி 40 வரைக்கும் நடக்குது. அதையும் தொடர்ந்து ஆனா ஹிஜ்ரி 40 அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது இன்று வரைக்கும் அறிஞர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அல்லாஹு அலம். ஒரு சில அறிவிப்பாளர்களுடைய தஃப்சீர்கலை அறிவிப்பாளர்களுடைய அறிவிப்பின் அடிப்படையில், யோகோபித்த கருத்தின் அடிப்படையில் அப்துர் ரஹ்மான் பின் முல்ஜிம் என்பவர்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றார் என்ற செய்தியும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த மகனார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பிற்கு வருகிறார்கள். மக்கள் அவர்களை ஹலீஃபாவாக ஒருமனதாக தேர்வு செய்ததற்கு பின்னால் பெரும்பான்மையான மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அவர்களிடத்தில் பையத்தை எடுக்கிறார்கள். பின்பு 6 மாதங்கள் இவ்வாறே கழிந்ததற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய நேரத்தில் சில பல நிபந்தனைகள் இட்டார்கள் என்ற இந்த நிபந்தனைகள் அறிஞர்களுக்கிடையில் என்னென்ன நிபந்தனைகள் இட்டார்கள் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இதை தான் போட்டாங்க, இதை தான் சொன்னாங்க, இந்தந்த நிபந்தனைகள் தான் செய்தார்கள் என்றெல்லாம் நிபந்தனைகள் இருக்கிறது. ஆதாரபூர்வமாக வரக்கூடிய நிபந்தனைகளில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பொதுவாக ஒரே விஷயத்தில் சொல்ல வேண்டுமானால், ஆட்சியை அல்லாஹ் ரசூலுக்கு உகந்ததாக நீங்கள் நடத்த வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் ஹிலாஃபத்தின் அடிப்படையில் எப்படி ஆட்சியை கொடுத்தார்களோ அதன் அடிப்படையில் நீங்கள் ஆட்சியை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற நிபந்தனையும், தொழுகையின் விஷயத்தில் சமரசம் இருக்கக்கூடாது, சரியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற விஷயத்திலும், அதே போன்று கொஞ்சம் நாட்கள் நீங்கள் ஆட்சி செய்ததற்கு பின்னால் மீண்டும் என்னிடத்தில் ஆட்சி பொறுப்பை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற நிபந்தனையும், இதில் குறிப்பாக உங்களுடைய வகுப்பாரிடத்தில் உங்களுடைய பள்ளிவாசல்களில் எனது தந்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வசைப்பாடி கொண்டிருக்கிறார்கள், திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றும், இது போன்ற சம்பவங்கள் நிபந்தனைகள் எல்லாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இட்டதாக பரவலாக ஆதாரப்பூர்வமான செய்திகள் காண கிடைக்கின்றது. அல்லாஹு ஆலம். இந்த செய்தியெல்லாம் இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தாரிகுல் குலஃபா என்ற விஷயத்தில் என்ற நூலில் இந்த சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு தனது இப்னு கசீரிலே விளக்கமாக ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முன்னறிவிப்பு செய்தார்களோ அதே போன்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு மிகப்பெரிய குழுக்களுக்கு மத்தியில், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுக்கு மத்தியில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துத்தான் அல்லாஹு தாலா சமாதானத்தை ஏற்படுத்தினான் என்று அவர்கள் முன்னறிவிப்பான விஷயத்தை ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய அடுத்த வார்த்தை ஃபஇம் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, ஒரு சாரார் இரண்டு வகுப்பார்களில் ஒரு வகுப்பார் இன்னொரு வகுப்பாரின் மீது அத்துமீறக்கூடிய நேரத்தில் என்று வரக்கூடிய இந்த வாக்கியத்திற்கு இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதம் செய்தவனுக்கும் அநீதம் செய்யப்பட்டவனுக்கும் நீ உதவி செய் என்று சொன்னார்கள். அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அநீதம் செய்யப்பட்டவனுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும்? அதாவது அநீதம் செய்யப்பட்டவனுக்கு உதவி செய்ய முடியும், அநீதம் செய்தவனுக்கு நான் எப்படி உதவி செய்கிறது? இது மாற்றமாக இருக்கிறது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநீதம் செய்யப்பட்டவனுக்கு நீ உதவி செய்வதென்பது அவனுடைய பாதிப்புக்கு என்ன தேவையோ அதை நீ செய்வதாகும். அநீதம் செய்தவனுக்கு நீ உதவி செய்வதென்பது அவன் இனி அநீதம் செய்யாமல் இருக்க, அநியாயம் செய்யாமல் இருக்க அவனுக்கு அறிவுரை வழங்குவதாகும், அவனை நல்வழிப்படுத்துவதாகும், அவனை நீ சீர்படுத்துவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசித்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 2443வது ஹதீஸாகவும் 2444வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 5040வது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம்.
இந்த ஆயத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை யூதர்களின் தலைவரான அப்துல்லா இப்னு உபையை சந்திக்க விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கழுதையின் மீது சென்றார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்களோடு நபித்தோழர்களும் சிலர் சென்றிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு உபைக்கு அருகில் சென்றதும் அவன் நபி அவர்களை பார்த்து சொன்னான், உங்கள் கழுதையின் மீது வரக்கூடிய நாற்றம், துர்நாற்றம் மூத்திரத்தை போன்று நாத்தம் வீசுகின்றது, நாற்றம் அடிக்கிறது, தள்ளி நில்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அப்துல்லா இப்னு உபை சொன்னதும் நபித்தோழர்களில் ஒருவர் உன் மீது மணக்கக்கூடிய அத்தர் வாடையை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுதையின் வாடை ஒன்றும் சிறியதல்ல என்று நபித்தோழர் ஒருவர் சொன்னார். பின்பு இருவர்களுக்கு மத்தியில் வாக்குவாதமாக ஏற்பட்டு அந்த பக்கம் இருப்பவர்களுக்கும் இந்த பக்கம் இருப்பவர்களுக்கும் தள்ளுமுள்ளான சண்டையே ஏற்பட்டுவிட்டது. இந்த நேரத்தில்தான் இந்த ஆயத் இறங்கியது என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் முஸ்னத் அஹ்மதிலும் பார்க்கலாம், சஹீஹ் முஸ்லிமில் 3680வது ஹதீஸாகவும், அதே போன்று சஹீஹுல் புகாரியில் 2691வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அவுஸ் என்ற கோத்திரத்தார்களுக்கும் ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தார்களுக்கும் இருவர்களுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டையில் இருவர்களும் ஒருவரை மாறி ஒருவர் பேரிச்சம்பாலையினுடைய மட்டைகளை வைத்து தாக்கிக் கொண்டார்கள். இருவர்களும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை முஸ்லிம்களின் மீது இறக்கினான். இரு வகுப்பார்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள் என்ற இந்த வசனத்தை அல்லாஹ் அப்போதுதான் இறக்கினான் என்று சயீத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி தப்சீர் தபரியிலும் தப்சீர் இப்னு அபி ஹாத்திமிலும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்சாரிகளில் ஒரு நபித்தோழர் இருந்தார். அவர் பேர் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் திருமணமானவர். இவருடைய மனைவி ஒரு நாள் என் தந்தையை சென்று நான் பார்த்து வருகிறேன் என்று அனுமதி கேட்டபோது அவர் அனுமதி மறுத்துவிட்டு தந்தையை காண செல்லக்கூடாது என்று சொல்லி வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் தன் மனைவியை உள்ளே வைத்து பூட்டிவிட்டு சென்று விட்டார் ஒரு அறையில். இந்த செய்தியை இந்த பெண்மணி யாரோ ஒருவரின் மூலமாக தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு செய்தி அனுப்ப அந்த குடும்பத்தார்கள் பலரும் கிளம்பி வந்தார்கள். அதே போன்று இந்த பக்கம் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தார்களும் சென்று நியாயம் பேச இருவர்களுக்கும் இடையில் லேசான ஒரு சண்டை மூண்டது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த நேரத்தில் தான் இந்த வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான் என்று இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை தப்சீர் தபரியிலும் இப்னு அபி ஹாத்தமிலும் நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய மிக அழகான செய்தி, இருவர் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் நமக்கேன் வம்பு என்று செல்லக்கூடியதையும் இஸ்லாம் விரும்பவில்லை. இருவர்களுக்கு மத்தியில் சண்டையை மூட்டிவிட்டு செல்லக்கூடியதும் இஸ்லாம் விரும்பவில்லை. மாற்றமாக இருவர்களுக்கிடையில் நீங்கள் தலையிட்டு இருவர்களையும் சமாதானம் செய்து வையுங்கள், நீதம் எதுவாக இருக்கிறதோ அந்த நீதத்தின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொருந்தக்கூடிய விஷயமாகவே மிக துல்லியமாக இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். பின்பு வஅக்ஸிது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, நீங்கள் நீதத்தை நிலைநாட்டுங்கள், நீதமாக இருங்கள், எதன் பக்கம் யாரின் பக்கம் நீதம் இருக்கிறதோ அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நில்லுங்கள் என்று இந்த சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய இந்த கட்டளை மிக ஆழமானது. நமக்கு ஹதீஸ்களில் தெரியும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை நாளை மறுமை நாளையில் அவர் எவ்வளவு பெற்றுக்கொள்வார் என்ற செய்திகளையும், அதே போன்று நீதத்தோடு நடப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு பின்னால் ஹுலஃபாயிர் ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய 4 ஹலீஃபாக்களும் எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ்களில் ஒன்றுதான், நாளை மறுமை நாளில் அர்ஷுக்கு கீழாக 7 வகுப்பார்கள், 7 கூட்டத்தார்கள் நிற்பார்கள். அதில் முதல் கூட்டத்தார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இமாமுன் ஆதிலுன், நீதமான தலைவர்கள், யாரிடத்தில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டு எந்த பக்கமும் சாயாமல், யாருடைய மனதையும் நோகடிக்காமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நீதத்தை நிலைநாட்டுவார்களோ, நீதமான முறையில் நடந்து கொள்வார்களோ, இவர்களுக்கு நாளை மறுமை நாளையில் அல்லாஹுடைய அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும் என்ற இந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த நீதத்தை நிலைநாட்டுவதற்காக எந்நேரமும் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். 24 மணி நேரமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனையில் ஒரே சிந்தனை தான், மக்களிடத்தில் நீதத்தை கையாள வேண்டும், நீதத்தை கையாள வேண்டும். என் பொறுப்பில் நாளைய தினத்தில் அல்லாஹு தாலா ஏதேனும் கேள்வி கேட்டுவிட்டால், யாரேனும் ஒரு நபருக்கு முன்னால் நாளை மறுமை நாளையில் நான் சிக்கிக் கொண்டால், அல்லாஹு தாலா இவர் விஷயத்தில் நீங்கள் இப்படி நடந்து கொண்டீர்களே என்று என்னை சொல்லிவிட்டால் என்ற பயம் அவர்களை வாட்டி வதைத்துக் கொண்டே இருந்தது வாழ்நாள் முழுக்க. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். எவர் ஒருவர் தனது விஷயத்திலும் தன் குடும்ப விஷயத்திலும் தன் சமூக விஷயத்திலும் பொறுப்புகள் அவரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு அந்த விஷயத்தில் நீதத்தை கையாண்டு நீதத்தோடு நடந்தாரோ, நாளை மறுமை நாளையில் அல்லாஹினுடைய வலது பக்கத்தில் முத்தாலான மேடையில் அவர் வீற்றிருப்பார், அமர்ந்திருப்பார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹினுடைய 2 கரங்களும் அவருக்கு மேலாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹதீஸ் முஸ்லிமிலும் இடம்பெறுகின்றது. 3731வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நாம் காண முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதத்தோடு நடப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு ஹதீஸிலிருந்தும் நாம் பார்த்து வருகின்றோம். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா நீதத்தை கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னவென்றால், எங்கு சண்டை நடக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் நீதத்தின் பக்கம் நில்லுங்கள் என்று சொல்வதின் மூலம் பொதுவாகவே மக்களுடைய மனநிலை யார் யாருக்கு சாதகமானவரோ அவரின் பக்கம் அவர்கள் நிற்பார்கள். அது சண்டையில் நீதம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், மனசாட்சியே இல்லாமல் அதற்கு துரோகம் செய்து கொண்டு, தங்களுடைய மனசாட்சிக்கே துரோகம் செய்து கொண்டு யாருக்கு யார் பிடித்தமானவரோ அவர்களுக்கு சாதகமாக நிற்பதுதான் இந்த உலகத்தில் நாம் காணக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இரண்டு வகுப்பார்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கிறது என்றால் நீதம் எங்கிருக்கிறது, நீதம் எங்கிருக்கிறது என்று நிற்கக்கூடிய இந்த தன்மை இன்று சமூகத்திடத்தில் இல்லாமலே போய்விட்டது. அதைத்தான் அல்லாஹு தாலா மிக அழகாக இரு வகுப்பார்களுக்கு இடையில் சண்டை வந்தால் நீங்கள் சமாதானம் செய்து வைத்து நீதத்தை நிலைநாட்டுங்கள். உங்களுக்கு வேண்டப்பட்டவர், உங்களுக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு பிடிச்சவர், உங்களுக்கு இரத்த பந்த உறவு, உங்களுக்கு சொந்தமானவர், இதெல்லாம் இங்க இல்லை. குர்ஆனுடைய அடிப்படையில் இதையெல்லாம் நீங்கள் பார்த்து யாருக்கு பக்கத்திலும் நிற்காதீர்கள். நீதம் எங்கிருக்கிறதோ அங்கு நில்லுங்கள். ஏனென்றால் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதமாக இருப்பவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான். அல்லாஹ் நேசிக்க வேண்டும் என்றால் நடுநிலையாக நீதம் எங்கிருக்கிறதோ அங்கு நில்லுங்கள் என்பதை அல்லாஹு தாலா 9வது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பின்பு இதையே 10வது வசனத்தில் இன்னும் அழுத்தமாக அதற்கு டாரிஃபை தருகின்றான். நிச்சயமாக முஃமின்கள் அத்தனை நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் என்ற இந்த செய்தியை அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.